ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தேமோர்கரைசல் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டு தோட்டத்தில் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா செடியில் பூக்கள் உதிர்வது. காய்கறி செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூத்திருக்கும், ஆனால் அந்தளவுக்கு காய்கள் இருக்காது. சில செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், ஆனால் பூக்களே இருக்காது. ஒரு சில நேரம் நல்லா பூக்கள் இருந்தாலும் அது உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். செடியில் இருக்க பூ உதிராமல் இருக்கணும்னா அதுக்கு புளிப்புத்தன்மை கரைசல் தேவைப்படுது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே தீர்வு என்னென்னு பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தேமோர்கரைசல் கொடுப்பது. தேமோர்கரைசல் செய்கிறதுக்கு புளிச்ச மோர் அப்புறமா தேங்காய் பால் ரெண்டையும் சம அளவில் எடுத்துக்கணும். கடையில் வாங்கின பாக்கெட் பால்லேருந்து மோர் எடுக்காமல் பண்ணையில் வாங்கின பால் இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு டெய்லியும் கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த பால்லேருந்து மோர் எடுத்துக்கணும். மோர் எப்படி இருக்கணும்னா நல்லா கடைஞ்சி அதில் இருக்க வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு ஒரு 5 நாள் புளிக்க வச்ச மோராக இருக்கணும். நான் இன்றைக்கி தேமோர்கரைசல் பண்ணுறதுக்கு 1 லிட்டர் புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். அப்புறமா தேங்காய் பால் செய்கிறதுக்கு ஒரு முழு தேங்காவும் நல்லா துருவி எடுத்துக்கணும். துருவின தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு 1 லிட்டர் தேங்காய் பால் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இந்த 1 லிட்டர் புளிச்ச மோர் அப்புறமா 1 லிட்டர் தேங்காய் பால் இது ரெண்டையும் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் மண்பானை இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. என்கிட்ட மண்பானை இல்லை, அதனால் அந்த பிளாஸ்டிக் பக்கெட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னும் ஒரு 4 நாளைக்கு நல்லா புளிக்கணும். டைரக்ட் சன்லைட்டில் வைக்காமல் கொஞ்சம் கதகதப்பான இடத்துல வச்சிடலாம். அப்போ தான் இதில் நிறைய நுண்ணுயிர்கள் உருவாகும். இப்போ 4 நாள் ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். இதை திறக்கும்போது முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப புளிச்ச வாடை வரும். நீங்களே பாருங்கள், நல்லா புளிச்சு நிறைய நுண்ணுயிர்கள் உருவாயிருக்கு. நுண்ணுயிர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது தான், இருந்தாலும் மேலே ஆடை மாதிரி மஞ்சள் கலரில் படர்ந்துருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து நுண்ணுயிர்கள் தான். இப்போ தேமோர்கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நாம் 1 லிட்டர் புளிச்ச மோர் அப்புறமா 1 லிட்டர் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். மொத்தம் 2 லிட்டர் ஆயிடுச்சு. இதிலிருந்து 1 லிட்டர் தேமோர்கரைசல் எடுத்துகிட்டு அது கூட 10 மடங்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம செடிகள் மேலே தெளிக்க வேண்டியதுதான். காய்கறி செடியில் மட்டும்தான் தெளிக்கணும் கிடையாது, பூச்செடியிலையும் தெளிக்கலாம். இந்த தேமோர் கரைசலை எப்போ தெளிக்கணும்னா, ஒன்று காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தெளிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் போல் சூரியன் போனதுக்கப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே தெளித்து விடலாம். அதே மாதிரி இதை மழை நேரங்களில் தெளிக்கக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி தெளித்தோன்னா நமக்கு எந்த பயனுமே இருக்காது. செடிங்களுக்கு இந்த கரைசல் கொடுக்கறதுனால இன்னொரு முக்கியமான நன்மைகளும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தக்கூடிய பூ வண்டுகள், பூச்சிகளை வரவேற்கிறது இந்த கரைசலோட முக்கியமான பங்கு. இந்த புளிச்ச மோரை ஒரு வாரத்துக்கு பிறகு 7 நாட்கள் வச்சுருந்து பயன்படுத்தலாம். இந்த கரைசல் செடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு பயிரூக்கியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் ஃபங்கஸ், வைரஸ் போன்ற நோய்கள்கிட்ட இருந்து செடிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு பூச்சி விரட்டியாகவும் இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
முன்னாடி.